கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுடைய நடு மையம் யார்? இன்னைக்கு மக்களுடைய எல்லாருக்கும் நடு பொதுவானது பணம், இல்லைன்னா பொதுவானது மக்கள், இல்லைன்னா பொதுவானது உலகம். உலகம் உங்கள் நடுவில் இருக்குதா? பணம் உங்கள் நடுவில் இருக்குதா? மக்கள் உங்கள் நடுவில் இருக்காங்களா? இல்லைன்னா கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்காங்களா? கர்த்தர் உங்கள் நடுவில் இருந்தாங்கன்னா நீங்கள் யாராலையும் அசைக்கப்படுவது இல்லை. வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. சங்கீதம் 46:5, கர்த்தர் நடுவில் இருக்கிறபடினால் நீ அசைக்கப்படுவது இல்லை. கர்த்தருடைய உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் உங்கள் நடுவை வச்சு பாருங்க, நீங்கள் ஒரு நாளும் ஒரு சூழ்நிலையும் அசைக்கப்படுவது இல்லை. கர்த்தர் உங்கள் நடுநாயகராக இருப்பாராக. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு உலகத்தில் நடு அப்படின்னா இயேசு. இந்த உலகம் முழுவதையும் யோசித்து பாருங்க, நடுவாக இருக்கிறது இயேசு தான். இயேசு பிறப்பதற்கு முன், இயேசு பிறந்த பின் நடுவில் இருக்கிறது இயேசு. கிமு கிபி நடுவில் இருக்கிறது இயேசு. ஒரு முறை ஒரு சகோதரரை சந்தித்தேன். அப்போ அவர் சொன்னார், என் வாழ்க்கையில் நடுவில் இயேசு இருக்கிறார். எப்படி நான் கேட்கும்பொழுது அவர் சொன்னார், நான் இயேசுவை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி ஒரு பாவமான ஒரு அசிங்கமான வாழ்க்கை, ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் ஆசீர்வாதமான அழகான ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. என் வாழ்க்கை ரெண்டு பகுதி, அதில் நடு நாயகர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்கள் குடும்பத்தினுடைய நடுவில் இயேசு இருப்பாரேயானால் உங்கள் குடும்பம் அசைக்கப்படாது. உங்கள் வாழ்க்கையில் நடுவில் இயேசு இருப்பாரேயானால் உங்களுடைய வாழ்க்கை அசைக்கப்படாது. உங்களுடைய தொழிலின் நடுவில் இயேசு இருப்பாரேயானால் உங்களுடைய தொழில் அசைக்கப்படுவது இல்லை. வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 48:35, ஏசாயா 48 கடைசி வசனம், யெகோவா ஷம்மா, கர்த்தர் நடுவிலே இருக்கிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் உங்க நடுவில் இருந்தாங்கன்னா எந்த சத்துரு உங்களை தொட முடியாது. வேதம் சொல்லுகிறது, செப்பனியா 3:15 வாசித்து பாருங்க. கர்த்தர் உன் சத்துருக்களை விலக்கினார், உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் அப்புறப்படுத்தினார். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் இருக்கிறார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நடுவை ஆண்டவருக்கு கொடுங்க. நிச்சயமா நீங்க செழிப்பீங்க. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பன, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நடு மையம் நீர்தான். இவர்களை செழிக்க பண்ண இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் நடுவில் இருப்பார், அசைக்கப்படுவதில்லை. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.